நம்ம போடுற ஃபோட்டோவை எடுத்து இவனுங்க ஒரு அக்கௌண்ட் மாதிரி ஓப்பன் பண்ணி அதை வந்து ஒரு லைவ் நைட்டு பன்னெண்டு மணிக்கு தனியாக இருக்கீங்களா காயப்படுத்தவும் முடியும். ஆனால் நம்ம அதை பண்ண மாட்டோம். அது தப்புன்றது நமக்கு தெரியும். நம்ம தப்புன்றது தெரியாமலே நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்னா, வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு இப்போ பார்க்க போகிறது என்னன்னா, நம்ம தொடர்ந்து வந்துட்டு லோன் சம்மந்தப்பட்ட அவேர்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அவேர்னஸ் தொடர்பாக நம்ம எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்படின்றது பண்ணிக்கிட்டு தான் வரோம். இந்த செவன் டேஸ் அப்ளிகேஷன் அவேர்னஸ், கடன் கட்ட முடியலன்னா அதில் கடன் வசூலிக்க வர்றவங்க வந்துட்டு நம்மளை தொந்தரவு பண்ணுறாங்களா, அதுக்கான அவேர்னஸ் அப்படின்றத வந்துட்டு கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்கிறோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ கண்டிப்பாக சோஷியல் மீடியா அப்படின்னு நான் சொல்லுவேன். சோஷியல் மீடியானா குறிப்பிட்டு ஒரு சில விஷயங்கள் அப்படின்றது சொல்ல முடியும். நம்ம பர்டிகுலராக இதுதான் அப்படின்னு சொல்லிட முடியாது. அதற்காக வந்து நீங்கள் யூடியூப் இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்லாம் எடுத்துக்காதீங்க. நம்ம மெசேஜ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதாவது இண்டிவிஜுவலாக நம்ம ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி அதில் மெசேஜ் பண்ணுறோம் பார்த்தீங்களா. இப்போ வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா டெலகிராமு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு இது எல்லாமே வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன் ஈவன் வாட்ஸ்அப் சேனலும் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மனா நம்ம கிடையாது, ஜென்ரலாக எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். வாட்ஸ்அப்லேயும் நம்மளால் வந்துட்டு ஒரு அக்கௌண்ட் அப்படின்றது ஓப்பன் பண்ணி நம்ம போடக்கூடிய விஷயங்களை மக்களால் வந்துட்டு பார்க்க வைக்க முடியும். ஸோ அந்த வகையில் நம்ம எல்லாருமே சோசியல் அவேர்னஸோடு இருக்கிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் கேள்விப்பட்டேன். அதாவது வந்துட்டு டெலகிராமையும் சரி, அப்புறம் ட்விட்டர் எக்ஸு, அதை பற்றி சொல்லணுன்றா இதுவே கிடையாது. ஏ டு டி நந்தா கூட அதை பற்றி வந்துட்டு வீடியோ போட்டிருந்தாரு. அதெல்லாம் பார்க்கக்குள்ள எனக்கு வந்துட்டு அப்போ ஜஸ்ட் லைக் தட்னு சரி ஓகே இந்த மாதிரிலாம் இருக்குது, நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு விட்டுட்டேன் நான். அப்புறம் ஒரு சில இடங்கள்ல இதெல்லாம் பார்க்கக்குள்ள கேள்விப்படக்குள்ள நமக்கு தெரிஞ்சதே இதெல்லாம் இப்படி வருது அப்படின்றதுக்குள்ளே வந்துட்டு கண்டிப்பாக இதை பற்றி நம்ம பேசி ஆகணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு விழிப்புணர்வுக்காகவும் ஒரு கல்வி நோக்கத்துக்காகவும் உருவாக்கப்பட்டது தான் இந்த ஒரு வீடியோ. முழுக்க முழுக்க இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி ஓகேங்க. இப்போ நம்ம வந்துட்டு இந்த மாதிரி லோன் அப்ளிகேஷனில் லோன் எடுக்கிறோம், அதுலேருந்து வெளியில் வரதுக்கு நம்ம ஈஸியாக தெரியும், அதெல்லாம் நம்ம வந்துடலாம். ஆனால் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான தகவல்கள். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் வந்துட்டு வச்சுருக்கிறாங்க, ஃபேஸ்புக் வச்சுருக்காங்க, இன்ஸ்டாகிராம் வச்சுருக்காங்க, எக்ஸ்தலம் வச்சுருக்காங்க, எல்லாமே வச்சுருக்காங்க. அதிகமாக இப்போ இன்ஸ்டாகிராமில் தான் எல்லாம் வந்து குமிஞ்ச கவனமாக கிடக்குறாங்க. சரி ஓகே. இப்போ இன்ஸ்டாகிராம் அப்படின்றது வந்துட்டு பர்டிகுலராக அதுன்னு சொல்லிட முடியாது. நம்ம எந்தெந்த இடத்துல நம்மளுடைய புகைப்படங்களை பகிர்றோமோ அந்த இடங்கள் எல்லாத்துலேயுமே நமக்கு ஒரு பாதுகாப்பின்மை அப்படின்றது இருக்குது. பாதுகாப்பு இல்லாத ஒரு விஷயம், அதுவும் குறிப்பாக ஸ்பெஷலி பெண்கள், பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்றது இல்லை. ஏம்பா நான் ஃபோட்டோ போடுறேன், அதை பார்த்து எவனோ ஏதோ கமெண்ட் பண்ணிட்டு போகிறான், எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி உங்கள்கிட்ட ஒரு கேள்வி வரலாம். ஆனால் அப்படி கிடையாதுங்க. நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ஸோ வந்துட்டு இதெல்லாமே எடுத்து இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு ஃபோட்டோ போடுறீங்க. இப்போ வந்துட்டு சிம்பிளாக நான் சொல்கிறேனே, இப்போ நான் வந்துட்டு பேசுகிற மாதிரி ஒரு வீடியோ தான் இருக்குது, அதுக்கப்புறமா எல்லாம் ஆடியோ மூலியமாகவே வருது. அப்போ வந்துட்டு உங்களுக்கு ஒரு டவுட் வரும், உண்மையாலுமே இவன் தான் பேசுறானா இல்லை இவன் வாய்ஸ் வச்சு வேறு யாராவது பேசிகிட்டு இருக்காங்களா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு டவுட் அப்படின்றது வரும். ஆனால் டெய்லியும் நான் வீடியோ போடுறேன், இன்றைக்கி ஒரு வீடியோ போடுறேன், நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன், நாளை கழிச்சு ஒரு வீடியோ போடுறேன், இப்படி தொடர்ந்து பல வருஷமாக நான் வீடியோ அப்படின்றது போட்டுட்ருக்கேன். அதுவே நான் ஒரு ஆறு மாதம் வந்துட்டு என் மூஞ்சை காட்டி ஃபேஸை காட்டி நான் வீடியோ போடுறேன் அப்படின்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க?
ஓ விஸ்வநாதன் ஒருத்தன் இருக்கிறான், அவன் தான் இந்த வீடியோலாம் போட்டுட்ருக்கான் அப்படின்றது உங்களுக்கு ஒரு எண்ணம் அப்படின்றது கண்டிப்பாக வந்துடும். இப்போது மெயின் மேட்ரு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்துட்டு என்ன செய்கிறானுங்க இந்த மாதிரி செவன் டேஸ் அப்ளிகேஷன் மாதிரி அவனுங்கள மாதிரி இருக்கக்கூடிய வந்துட்டு மோசடிக்காரங்களாம் என்ன செய்கிறானுங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணுறானுங்க. இன்ஸ்டாகிராமோ டெலகிராமோ ஏதாவது ஒரு அக்கௌண்ட்டு, அதுக்கப்புறம் எக்ஸ் தளத்தையோ ஒரு அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணுறானுங்க. இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அதன் மூலியமாக என்ன பண்ணுறானுங்கன்னா, நீங்கள் வந்துட்டு போடுறீங்க பார்த்தீங்களா, நீங்கன்னா சம்திங் மக்கள் எல்லாருமே வந்துட்டு நானும் இன்க்ளூடிங் மீ, ஸோ இன்ஸ்டாகிராம் டெலகிராமில் போடுறோம் பார்த்தீங்களா, என் ஃபோட்டோவை அவன் என்ன பண்ண போகிறான், ஸோ குறிப்பாக வந்து பெண்கள் ஃபோட்டோ அப்படின்றத வந்துட்டு எடுத்து அவன் வால்பேப்பராக வச்சுக்கிறான். வால்பேப்பராக வச்சுட்டு அடுத்தது என்ன செய்கிறான்னா, நீங்கள் டெய்லியும் போடுற ஒவ்வொரு போஸ்ட், அதாவது ஆக்டிவிட்டிஸ் டெய்லியும் நீங்கள் ஒரிஜினல் உங்களுடைய வந்துட்டு ஐடியில் காமிக்கிறீங்க, அந்த ஐடியில் இருக்கக்கூடிய புகைப்படத்தை எடுத்து இவன் என்ன செய்கிறான்னா, இவன் ஒரு புகைப்படம் நீங்கள் அதே தளத்தில் போட்டால் அவங்களுக்கு தெரிஞ்சிடும், ஏன்னா கண்டிப்பாக சிமிலாரிட்டி காட்டி கொடுத்துரும். ஆனால் இவன் என்ன செய்கிறான்னா, நீங்கள் வந்துட்டு இன்ஸ்டாவில் இருக்கீங்கன்னா நான் டெலிகிராம் போகிறேன், நீங்கள் டெலகிராமில் இருக்கீங்கன்னா நான் இன்ஸ்டா வரேன், இல்லைன்னா எக்ஸுக்கு போகிறேன், இப்படின்ற மாதிரி மாறி அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி ஸோ ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்றத காமிக்கிறான். அதாவது முதல்ல ஃப்ரெண்ட்ஸு வந்துட்டு ஏமாத்துறதுக்காக அவங்க என்ன செய்வாங்கன்னா, இது போல் வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பொட்டை புள்ள மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க, ஆம்பளை பையனாக ஓப்பன் பண்ணி பேசிகிட்டு இருப்பான். ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இவனுங்க வந்துட்டு இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்காரங்க இந்த மாதிரி மோசடிக்காரங்க என்ன செய்கிறாங்கன்னா, அவனுங்க இந்த ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ் காட்டுறதுக்காக நீங்கள் ரெகுலராக போஸ்ட் பண்ணக்கூடிய ஃபோட்டோவை ஸ்க்ரீன்ஷாட்டோ சம்திங் ஏதாவது பண்ணி அதை எடுத்து அதை அப்படியே இவன் வந்து ரீபோஸ்ட் அப்படின்ட்டு வேற ஒரு தளத்தில் பண்ணுறான். இப்போல்லாம் ஏன் வந்துருச்சு அசால்ட்டாக என் கூட வந்துட்டு எலான் மஸ்க் இருக்கிற மாதிரி நான் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், சைடில் பாருங்கள், தத்ரூபமாக இருக்கா. எங்க நான் இடத்துக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ வீடியோ தமிழில் போட்டிருக்கேன். அந்த இதை வச்சு சும்மா எலான் மஸ்க்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி போட்டு கொடு அப்படின்னு வந்து கொடுத்தா இவ்வளோ பக்காவாக வந்து போட்டு கொடுக்குது. நீங்கள் நம்புவீங்களா இந்த மாதிரிலாம் வந்திருக்கு அப்படின்னா? சரி ஓகேங்க. இப்போது இந்த மாதிரி வந்துட்டு விஷயங்கள் அப்படின்றது நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஒரு சில வந்துட்டு யாராவது ஒருத்தர் போய் பேசுகிறாங்க, ஓ இந்த பொண்ணு நல்லா இருக்குப்பா, இந்த பொண்ணுகிட்ட பேசலாம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்கன்னா, இப்போ அவங்கள்ட்ட கொஞ்சம் டீப்பாக பேசுறது. ஸோ டீப்பாக பேசி அவங்கள்ட்ட இருந்து வந்துட்டு நம்பரை டீட்டெயிலு பணம் இதெல்லாம் வாங்குறாங்க. பணம் எல்லாமே வாங்கி இங்கே ஏமாத்து வேலைகள் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு இங்கே வந்துட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கல்யாணம் வரைக்கும் போயிட்டு அந்த டெட் எண்டில் வந்துட்டு பணம் பிடுங்கிறதெல்லாம் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. முதல்ல தான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மிரட்டி உருட்டிலாம் பணம் வாங்கினதெல்லாம் எல்லாம் அப்போ தாங்க. ஆனால் இப்போலாம் வந்துட்டு மக்கள் ஃபிசிக்கலாக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆயிட்டாங்க, அவங்களுக்கான நாலேஜ் அதிகமாக கிடச்சிருச்சு அப்படின்றதுனால என்ன ஆகுதுன்னா, ஸோ மக்களை நேரில் போய் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ என்ன செய்யலாம்னா, இந்த மாதிரி வந்துட்டு அவங்கள இன்டெரக்டாக அவங்கள வந்து ட்விஸ்ட் பண்ணி விட்டு அவங்கள ட்ரிகர் பண்ணி விட்டு அவங்க மூலியமாக பணம் பிடுங்கிறது தான் இந்த மாதிரி வந்துட்டு மோசடிக்காரர்களுடைய வேலை. அதனால் தயவு செய்து சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போடாதீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். அது உங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம், அதை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய செக்யூரிட்டி ஃபியூச்சர் எல்லாத்தையுமே கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள்.
இப்போ உங்களுடைய ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க மட்டும் பார்க்குற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் உங்கள் வாட்ஸ்அப் சேனலாக வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் வச்சுருக்கீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க மட்டும் தான் உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே பார்க்கணும். எதுக்கு எல்லாருமே பார்த்துக்கிட்டு இல்லை எனக்கு தேவை நான் வச்சு தான் தீருவேன் அப்படின்னா உங்களுடைய விருப்பம். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னு கொண்டு வந்து சேர்க்கறது என்னுடைய வேலை. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது உங்களுடைய உரிமை. இந்த மாதிரி நடக்குது, ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா இதை பற்றி தெரியாமலேயே விழிப்புணர்வு இல்லாமலேயே நிறைய பேர் வந்துட்டு இதுக்குள்ளே போயிடுறாங்க. ஆனால் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லைங்களா, இதை பார்த்த உடனே இனி வந்துட்டு இந்த மாதிரி போகக்கூடாதுன்னு முடிவு எடுக்கிறவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. உடனே ஓடுவாங்க, செட்டிங்ஸ் எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணிவிடுவாங்க. ஸோ நான் போய் செக் பண்ணி பார்த்தேன் நான் போய் செக் பண்ணி பார்த்தாலும் இந்த மாதிரி இருக்குது. அதில் எப்படின்னா, நீங்கள் வந்துட்டு இந்த ஆன்லைன் மூலியமாக பணம் சம்பாதிக்கிற மாதிரி ஒரு இது ஒன்று ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதை ஓப்பன் பண்ணி அதில் ஃபஸ்ட்டு பார்க்குறேன், ஃபுல்லாக வந்துட்டு அந்த ஆன்லைன் பணம் சம்பாதிக்கிறது, அந்த பேர் வேறு சொன்னால் அது இதுவாகிடும். கிரிப் கிரிப் அதுக்கு மேலே நீங்கள் சேர்த்துக்கோங்க, கிரிப் அப்புறமேட்டுக்கு டோ அப்படின்றத சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக போகலாம் அப்படின்றதுக்காக இதை கொஞ்சம் பெருசாக இது சொல்லக்கூடாது அப்படின்றதுக்காக பண்ணிட்டு இருக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி ஒரு இஷ்யூ இருக்குது. அந்த மாதிரி சொல்லி தான் முதல்ல இருந்தது. அப்படியே கீழே போக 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 நிறையா வந்துட்டு இந்த மாதிரி தவறான படங்கள் அப்படின்றத வந்துட்டு அதில் கொடுக்குறானுங்க. அந்த மாதிரிலாம் அதில் கொடுத்துருக்குறானுங்க. நான் போய் பார்க்குறேன், எனக்கு ஏன்டா இது எல்லார் கையிலையுமே மொபைல் இருக்குது, சின்ன பசங்க கேம் விளையாடுறதுக்கு வராங்க. ஸோ இதில் போய் பார்த்தா என்ன நடக்கும்? இதுவே டெலகிராமில் இல்லை நீங்கள் எக்ஸல்லாம் போனீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதுக்கு வந்துட்டு ஒரு இதுவே பார்த்துடலாம். ஒரு படம் அப்படின்றது அங்கே அவ்வளோ சாதாரணமாக கிடைக்குதுங்க. ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அழகாக அந்த மாதிரிலாம் போட்டுட்ருக்கானுங்க. இதெல்லாம் எப்படி தான் இதை அலோவ் பண்ணுறாங்க அப்படின்றது தெரியல. எனக்கு பயம் என்னன்னா, சின்ன வயசுல எல்லாருமே மொபைல் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியுமா? அவங்களுக்கு வந்து உள்ளே போய் பார்த்தா தான் அவங்களுக்கு தெரியும். ஸோ என்ன ஏதுன்னு தெரியாமல் கூட அவங்க உள்ளே போய் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன், சோஷியல் மீடியாவில் கவனமாக இருங்க. நீங்கள் உங்களுடைய பசங்கள்கிட்ட ஃபோனை கொடுக்குறீங்க அப்படின்னா கிட்ஸ் மோடு அப்படின்றது இருக்குது, அதை எனேபிள் பண்ணிட்டு கொடுங்க. ஏன்னா அதை எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா மொபைல் டிவைஸே எதையுமே அலோவ் பண்ணாது. அதே போல் நீங்கள் வந்துட்டு இன்ஸ்டாகிராம், டெலிகிராம் இதிலெல்லாம் பசங்க ரீல்ஸ் பார்க்குறத கொஞ்சம் தவிர்த்துடுங்க. பசங்கள்கிட்ட கொடுக்காதீங்க. நீங்கள் பிள்ளைகளாக இருக்கட்டும் பசங்களாக இருக்கட்டும் யார்ட்டையுமே கொடுக்காதீங்க. ஏன்னா இதில் சரளமாக வந்துட்டு இருக்குங்க. பணம் சம்பாதிக்கிறதுக்காக என்னென்ன வேலைகள் எல்லாமே செஞ்சுட்டு இருக்கிறாங்க ஆன்லைன் மூலியமாக. இதெல்லாம் வந்துட்டு வெளில ஆல்ரெடி அங்கெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. பட் இப்போ நம்ம புதுசாக ஆரம்பிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த டிக்டாக் டிக்டாக் சுற்றிட்டு கிடந்தாங்க, அங்கே தான் சுற்றிட்டு கிடந்தாங்க. இப்போ வந்து யூடியூப்லேயே வந்துட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப கவனமாக இருங்க. இதில் வந்து சப்ஸ்கிரிப்ஷனு, இதில் வேறு வந்துட்டு நண்பன் ஆப்பு, நொந்த ஆப்பு, நிந்த ஆப்புன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்துட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு தனியாக இருக்கீங்களா, ஏன் தனியாக இருக்கீங்க, வாங்க ஃபோன் பேசலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கூப்பிட்றாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய அப்ளிகேஷனை இன்ஸ்டாகிராமில் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, குழந்தைங்க பசங்க போயிட்டு என்ன பண்ணுறானுங்க, சரி ஓகே என்னன்னு தான் பார்ப்போமே அப்படின்னு மாதிரி இன்ஸ்டால் பண்ணுறாங்கன்னா அவ்வளோதான், அதுக்குள்ளேயே போய் போயிடுவாங்க. அதனால தான் சொல்கிறேன் நான், தயவு செஞ்சு சோஷியல் மீடியாவில் அவேர்னஸாக இருங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. நம்ம போடுற ஃபோட்டோவே எடுத்து இவனுங்க ஒரு அக்கௌண்ட் மாதிரி ஓப்பன் பண்ணி அதை வந்து ஒரு லைவ் ஆக்டிவிட்டீஸ் மாதிரி வந்து காமிச்சிட்டு, ஸோ ரெகுலராக இவங்க ஆக்டிவிட்டீஸில் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி காமிச்சிட்டு இவனுங்க என்ன பண்ணுறானுங்கன்னா இது போல் வந்துட்டு நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு அந்த செலவு இருக்குது, இந்த செலவு இருக்குது, காசு கொடுங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டு பணத்தை வந்துட்டு பிடிங்கிறானுங்க. ஸோ பணம்லாம் பிடுங்கினதுக்கப்புறம் நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் ஒன்றும் வேலைக்காக போகிறது கிடையாது. அவனை பிடிக்கணும், அந்த காசை அவன் செலவு பண்ணாமல் வச்சுருக்கணும். இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. சோஷியல் மீடியாவில் பாதுகாப்பாக இருங்க. சோஷியல் மீடியா அப்படின்றது ஒரு தெரியாத நபர்களுடைய கம்யூனிகேஷன் வளர்த்துக்க வளர்த்துக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் ஒரு ஒரு தளம். அதை நல்லபடியாக உபயோகப்படுத்தினா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதை தவறாக உபயோகப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக அது தவறான முடிவுகள் அப்படின்றது நமக்கு கொடுத்துரும். எப்படின்னா ரொம்ப சிம்பிளாக வீட்டில் நம்ம காய்கறி நறுக்கிறோம், அதை வச்சு ஒருத்தரை காயப்படுத்தவும் முடியும். ஆனால் நம்ம அதை பண்ண மாட்டோம். அது தப்புன்றது நமக்கு தெரியும். நம்ம தப்புன்றது தெரியாமலே நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்னா இந்த மாதிரி தளங்களில் போயிட்டு நம்மளுடைய புகைப்படங்களையும் ஷேர் பண்ணுறோம், சில ஆக்டிவிட்டீஸ்லையும் நம்ம ஈடுபடுறோம். இதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இதை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவில் தான் இப்போ வந்து பர்மிஷன் போட்டு இந்த வீடியோ அப்படின்றது வந்து நான் மேக் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணதுக்கான காரணம் என்னென்னா ஒரு கல்வி நோக்கத்தின் அடிப்படையில் தான் இதை நான் ஷேர் பண்ணேன். அதாவது வந்து ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இதுக்குள்ளெல்லாம் போகக்கூடாது, இது ஒரு அவேர்னஸ் வீடியோ அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது முழுக்க முழுக்க ஒரு அவேர்னஸ் சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ தான். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இவ்வளோ தூரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ யாருக்கு ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அது இல்லாமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல் நல்ல ஒரு பயனுள்ள இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.